பரிசுத்த தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். தேவனுக்கென வாழ்ந்து அவருக்காக இரத்த சாட்சியாய் மரித்த ஒரு மிஷனரி பற்றி காணலாம். ஆயிரத்தி அறுநூத்தி ஏழாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் ஓர்லின்ஸ் என்ற ஊரில் பிறந்தவர் ISSAC JOKES. இவர் வட அமெரிக்காவில் ஊழியம் செய்த ஒரு பிரெஞ்சு மிஷனரி ஆவார். லாவ்லெச் கல்லூரியில் தத்துவத்தை பயின்ற இவர் ருயேனில் ஆசிரியராக பணியாற்றினார். அச்சமயத்தில் மிஷனரி ஊழியத்தில் அவர் கொண்டிருந்த வாஞ்சை அவரை இறையியல் படிக்க தூண்டியது. எனவே பாரிஸில் உள்ள கோலேஜ் டி கிளர்மாண்ட் கல்லூரியில் பயின்று அவர் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஒரு போதகராக நியமிக்கப்பட்டார். பின்னர் அவர் தனது சேவையின் முதல் படியாக வட அமெரிக்காவில் ஹூரான் மக்களிடையே ஊழியம் செய்ய புறப்பட்டார். அவர்கள் ஹூரான் ஏரியை அடைந்த சிறிது நேரத்திலேயே ஐசக் ஒரு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டார். இச்சமயத்தில் மிஷனரிகள் மற்றும் உள்ளூர் கிராம மக்களிடையே ஒரு தொற்று நோய் பரவியது. அதற்கு மிஷனரிகளே காரணம் என்று உள்ளூர் மக்கள் குற்றம் சாட்டி அவர்களை மிரட்டினர். இருப்பினும் கர்த்தரின் கிருபையால் அவர்களால் உறுதியாக நிற்கவும் மேலும் ஹூரான் மக்களிடையே ஜாக்ஸ் தனது ஊழியத்தை தொடங்கவும் முடிந்தது. ஐசக் அவர்களின் மொழியை கற்றுக்கொண்டார். அவர்களின் வாழ்க்கை முறைக்கு ஏற்ப தன்னை பழக்கப்படுத்தி கொண்டார். ஆறு ஆண்டுகளாக ஐசக் கிராமம் கிராமமாக சென்று சுவிசேஷத்தை பிரசங்கித்து பல உள்ளூர் மக்களை கிறிஸ்துவை நோக்கி நடத்தினார். அந்நாட்களில் ஹூரான் பழங்குடியினருக்கு ஈராக் வாசில் உள்ள மொசாக் பழங்குடியினருடன் எப்பொழுதும் போர் நடந்து கொண்டிருந்தது. ஒருமுறை மொசாக் பழங்குடியினர் ஐசக் மற்றும் கிறிஸ்தவர்களான ஹூரான் மக்களில் சிலரை தாக்கி அவர்களை சிறைப்பிடித்தனர். அவர்களில் சில ஹூரான் மக்கள் எதிரிகளின் கையில் உயிரை இழந்தனர். ஐசக் கொடூரமான சித்திரவதை செய்யப்பட்டார் மற்றும் அவரது கட்டை விரல்கள் வெட்டப்பட்டன. இத்தகைய துன்பங்கள் இருந்த போதிலும் அவர் தொடர்ந்து சுவிசேஷத்தின் வெளிச்சத்தை அறிவித்தார். இதன் மூலமாக அறுபதுக்கும் மேற்பட்ட உள்ளூர் மக்கள் இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டனர். அவர் சிறைப்பட்ட பதிமூணு மாதங்களுக்கு பிறகு டச்சு வணிகர்களால் மீட்கப்பட்டு மீண்டும் பிரான்சுக்கு அழைத்து செல்லப்பட்டார். அவரது இதயத்தில் மட்டும் வட அமெரிக்காவுக்கு செல்ல மிகுந்த தாகம் இருந்தது. எனவே ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் ஐசக் ஈராக் வாஸ் பகுதிக்கு திரும்பி சென்றார். போராட்டங்களுடன் அமைதி இல்லாத பழங்குடியினருக்கிடையே சமாதானத்தை நிலைநாட்ட முயன்றார். அவரது முயற்சியினால் எதிரிகளான பழங்குடியினருக்கு இடையில் போக்குவரத்து மற்றும் வர்த்தக உறவுகள் தற்காலிகமாக நிலவியது.
இருப்பினும் சில பழங்குடியினர் மட்டும் மிஷனரிகளை ஒரு வெளிநாட்டு மந்திரவாதத்தை பயிற்றுவிப்பவர்களாக கருதினர். அந்த நேரத்தில் மற்றொரு தொற்று நோய் பரவவும் ஒசர்னெனில் பயிர் சேதமும் ஏற்பட்டது. இதற்கு காரணம் ஐசக் மற்றும் அவரது நண்பர்கள்தான் என்று அவர்கள் குற்றம் சாட்டினர். அத்தகைய சூழ்நிலைகளில் அம்மக்கள் ஒரு நாள் அவர்களை பார்க்க வரவேண்டும் என்று ஐசக்கை அழைத்தனர். அவர் வந்ததும் ஒரு கோடாரியினால் அவரது மண்டையை அடித்து நொறுக்கினர். ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறில் ஐசக் தேவனுக்காக இரத்த சாட்சியாய் மரித்தார். மரணத்தை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையிலும் கர்த்தரை சேவிப்பதற்கும் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கும் வாஞ்சை கொண்டிருந்தார் ISSAC JOKES. பிரியமானவர்களே, தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற வாஞ்சையாய் இருக்கிறீர்களா? ஆமென்.